இயேசு சீஷர்களிடம் பெத்சாய்தா என்ற ஊருக்கு போக சொன்னாரு. சீஷர்கள் படகில் போய்க் கொண்டிருந்தாங்க. படகு நடுக்கடலில் போய்க் கொண்டிருந்த போது திடீர்னு எதிர்காற்று பயங்கரமா வீசுச்சு. படகை ஓட்டவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு படகை ஓட்டி கொண்டிருந்தாங்க. படகை ஓட்ட இப்படி கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்கு உதவி செய்யலான்னு இயேசு நினைச்சாரு. இரவு நேரத்துல இயேசு கடலின் மேல் நடந்து சீஷர்களிடத்தில் வந்து கொண்டிருந்தாரு. அதை பார்த்த சீஷர்கள், ஏ ஏதோ ஒன்று நம்ம படகு பக்கம் வருது, பயமா இருக்கு, அது பிசாசாக தான் இருக்கும், பிசாசு பிசாசு என்று அலறினாங்க. இயேசு, நான் தான், பயப்படாதீங்க என்று சொன்னார். படகில் இருந்த பேதுரு, இயேசுவே நீங்க தான் வர்றீங்கன்னா நானும் தண்ணி மேல நடந்து உங்ககிட்ட வர கட்டளையிடுங்க. இயேசுவோ, பேதுருவே வா என்று சொன்னார். பேதுரு இயேசுவிடம் தண்ணி மேல நடந்து போய்கொண்டிருந்தாரு. திடீர்னு காற்று பலமா வீசுச்சு. பேதுரு பயந்துட்டாரு. அப்படியே தண்ணிக்குள்ள மூழ்கி போனாரு. ஆண்டவரே என்னை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, நான் தண்ணியில மூழ்கின்னு இருக்கேன் என்று கூப்பிட்டான். இயேசு அவனை தூக்கி, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா, ஏன் சந்தேகப்பட்டாய் என்று கேட்டார். பிறகு இயேசுவும் பேதுருவும் அந்த படகில் ஏறினாங்க. பலமா அடிச்ச காற்று அப்படியே குறைஞ்சு போச்சு. படகில் இருந்த சீஷர்கள் ஆச்சரியப்பட்டாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நம் வாழ்க்கையில கஷ்டப்படும் போது இயேசு கஷ்டத்தை பார்த்து நம் அருகில் வந்து நமக்கு உதவி செய்வாரு.